வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக.
ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு வர மகாலட்சுமி பூஜை vlog தான்.
வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக.
எப்படி இருக்காங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள்,
குபேரலட்சுமியே வருக, எங்கள் குலம் விளங்க குங்குமமே தருக, எங்கள் குலம் விளங்க குங்குமமே தருக.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நம்ம வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து தான் வரல வரலட்சுமி பூஜை பண்ணியிருந்தோம். அதனால தான் லேட்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு நம்ம வீட்டு வர ம வர மகாலட்சுமி எப்படி இருக்காங்கன்னு எனக்கு கம சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக.
இது முடித்து பாக்ஸில் எடுத்து வைக்கிறதுக்கும் ரெடி பண்ணியாச்சு. ஓகே நண்பர்களே, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Keep smiling.
வருக.